மேடையிலே இப்படி பேசுவது, வெள்ளை அறிக்கை தர வேண்டும், அதை வேண்டும் என்று சொல்வதெல்லாம் ஏற்கக்கூடியதல்ல.
வெளிநாடு முதலீடுகளை ஈர்க்க சென்றுள்ள முதல்வர் ஸ்டாலின் வெள்ளையறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என கூறிய அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy கருத்திற்கு செய்தியாளர் சந்திப்பில் மதிமுக பொதுச் செயலாளர் Vaiko பதிலளித்துள்ளார்.
சுற்றுப்பயணத்தை வந்து எதிர்க்கட்சி தலைவராக கூடிய edappadi palanisamy வெள்ளை அறிக்கை கேட்கிறாரு அப்படிங்கிறது.
தமிழ்நாடு முதலமைச்சர் ஜெர்மனியிலே ஈர்த்திருக்கக்கூடிய முதலீடுகள் குறித்தும், அங்கே எத்தனை நிறுவனங்கள் முன்வந்திருக்கின்றன என்பது குறித்தும், இதனால் பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்பதையும் அவர் விரிவாக சொல்லி இருக்கிறார். மேடையிலே இப்படி பேசுவது, வெள்ளை அறிக்கை தர வேண்டும், அதை வேண்டும் என்று சொல்வதெல்லாம் ஏற்கக்கூடியதல்ல. என்ன அவர் போய் எத்தனை முதலீடுகள் வந்தன, எவ்வளவு பேருக்கு வேலை கிடைக்கும் என்கின்ற விவரங்கள் அனைத்தையும் புள்ளி விவரத்தோடு தருகிறார்கள். அவர் திரும்பி வந்தவுடனும் ஏடுகளுக்கு, செய்தியாளர்களுக்கு முழுமையாக தரப்போகிறார். அதுவே போதுமானது.
ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி கவுன்சிலிங் கூட்டம் வந்து ரெண்டு நாள் நடக்குது, இன்னைக்கு துவங்கியிருக்கு. மக்கள் வந்து.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.